ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்னன்னு பார்த்தாக்க சாப்பாடு. இன்றைக்கி சாப்பாடு வந்து சாப்பாடு தட்டைப்பயிறு. தோ தட்டைப்பயிறு வந்து கடைஞ்சது. கத்திரிக்காய் எடுத்து வச்சுருந்தேன். கத்திரிக்காய் தோ கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். ஆனால் அது கத்திரிக்காயும் தட்டைப்பயிறு பச்சை கொட்டையும் போட்டு வைக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். அது வந்து வேணான்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பச்சை கொட்டை மட்டும் பருப்பு போட்டு கடையிற மாதிரி அப்படியே கடைஞ்சி வச்சேன். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் கத்திரிக்காய் போட்டு கடையலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சேன். அது ஒரு இதாகிடுச்சி. இதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி என்ன வேலைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதோ வேஷ்டி வேஷ்டி வந்து தைச்சி போட்டு வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது. விடிய காத்தால நாலு மணிக்கு நாலு மணி இருக்கும். நாலு மணிக்கு எந்திரிச்சு தைச்சேன். ஒரு நாற்பது வேஷ்டி தான் தைக்க முடிஞ்சிச்சு. அது பெல்ட்டு தான் ஏற்றி போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் வந்து பாக்கெட் வைக்கணும். பாக்கெட் வைக்கணும் இன்னும். இது வந்து பாக்கெட் வைக்கணும். இந்த இந்த வேஷ்டிக்கு இன்னும் பாக்கெட் வச்சு தான் அனுப்பிச்சி விடணும். நேற்று ச தைச்ச சட்டை பாருங்க. இதோ நேற்று தைச்ச சட்டை வந்து என்ன காலர் வைக்கணும். நேற்று ஒரு ஏழு மணிக்கு மேலே தைக்கலை. ஒரு ஏழு ஏ ஏழரை மணிக்கு மேலே தைக்கலை. நைட்டில் வே வீட்டில் வேலை இருந்துச்சுங்கிறதுனால தைக்கலை. அந்த வேலையை செஞ்சுட்டு அதுக்கு என்ன காலர் ஏற்றணும். காலர் தைச்சி அதுக்கப்புறம் ஏற்றணும். அதுதான் இன்றைக்கி வேலை. இந்த வேஷ்டிக்கு என்ன பாக்கெட் வைக்கணும். இன்றைக்கி சனிக்கிழமையா, சனிக்கிழமை நாள். இதுக்கு பாக்கெட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் தண்ணி ஊற்றிக்கிட்டு சாப்பிட்ணும். எப்படியும் மணி இப்போ வந்து எத்தனை பத்து மணி ஆக போகுது. மணி இப்போ பத்து மணி ஆக போகுது. இதுக்கு மேலே தான் போய் இது பாக்கெட் வச்சுட்டு எப்படியும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகிடும். அதுக்கு மேலே பாக்கெட்டு வச்சுட்டு தான் அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு போய் சாப்பிட்ணும். கொஞ்சம் மிஷினில் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, ரிப்பேராக இருக்குது மிஷினு. இங்கே பாருங்கள், இந்த பாபின் பாபின் வந்து அடிக்கடிக்கு சுத்த மாட்டேங்குது. தைச்சிக்கிட்டே இருக்கும்போது சுத்த மாட்டேங்குது. அதனால கொஞ்சம் லேட்டாகுது. அப்பப்போ எடுத்து எடுத்து பார்த்து விட்டு இப்படி தான் இப்படி சுற்றி விட்டு சுற்றி விட்டு பார்த்து தைக்கிறதா இருக்குது. அதனால் கீழே வந்து வாசர் வந்து போயிடுச்சின்னு சொல்லிவிட்டு மாற்றினேன், உடஞ்சிடுச்சின்னு சொல்லிவிட்டு. அந்த வாசர் வந்து உடஞ்சிருச்சுன்னு மாற்றியுமே அது வந்து சுத்த மாட்டேங்குது. டைமிங் மாறி போச்சாட்டங்குது. உள்ள டைமிங் இருக்கும், அந்த டைமிங் பாயிண்டில் மாறிடுச்சு. அதனால அது சுத்த மாட்டேங்குது. அது வந்து மெக்கானிக்கை கூட்டிகிட்டு வந்து தான் பார்க்கணும். மித்தபடிக்கு மித்தபடிக்கு நல்லா தான் தைக்கிது, மிஷின்னு நல்லா தான் தைக்கிது. அந்த பாபின் பார்க்கறதுனால தான் கொஞ்சம் லேட் ஆகுது. இல்லைனாக்கா அது இன்னும் முன்னையே முடிச்சிருப்பேன். சா காலையில் ஏழு மணிக்கெல்லாம் முடிச்சிருப்பேன், பெல்ட் ஏற்றி முடிச்சிருப்பேன். இன்னும் ஒரு ரெண்டு மூணு பீஸ் தான் இருக்குது. சாப்பாடெல்லாம் செஞ்சுக்கிட்டு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. ஓகேங்க, இது இன்றைக்கி வேலை இதுதான். வேஷ்டிக்குன்னா பாக்கெட் வச்சுட்டு பாக்கெட் வைக்கணும். அதுக்கப்புறம் தான் போய் சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு அந்த சட்டைக்கு வந்து காலர் ஏற்றணும். காலர் தைச்சி இது ஒரு ஐம்பது பீஸ் தைச்சி போட்டிருக்கேன். பாடி பீஸ் மட்டும் தைச்சி போட்டிருக்கேன். காலர் வந்து தைச்சி அட்டாச்சிங் பண்ணி க்ளோ க்ளோஸ் க்ளோசிங் பண்ணணும். ஓகேங்க, உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். ஓகே, டாட்டா, பாய்.